தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில திரு பாலு அவர்கள் போட்டியிட்டாரு. அவரோட வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. அதை உறுதிப்படுத்துற வகையில எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே தன்னோட வெற்றி விழாவை கொண்டாடி இருக்காருங்க. இந்த சம்பவம் எல்லார் மத்தியிலுமே பரபரப்பா பேசப்பட்டு வருதுங்க. குறிப்பா திமுக காரவங்க வியந்து பாக்குறாங்களாம். எல்லா கூட்டணி கட்சி தலைவர்கள் மட்டும் இல்லைங்க, அதுல உள்ள தொண்டர்கள், செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்குமே விருந்து வச்சிருக்காருங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, முட்டை, குலோப் ஜாமுன், பாயாசம்னு தடபுடலா விருந்து நடந்திருக்குங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, என்னப்பா இவர் எம்பியாவே ஆயிட்டாரா, இன்னும் எலெக்ஷன் ரிசல்ட்டே அறிவிக்கலையே, அதுக்குள்ளேயே வெற்றி விழா கொண்டாடுறாரே அப்படின்னு. அவங்க தரப்புல இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இது வெற்றி விழா தான், வெற்றி விழா மட்டும் இல்லாம இது எங்க கூட கூட்டணியில இருந்து பயங்கரமா உழைச்சிருக்காங்க அனைத்து கூட்டணி கட்சிகளும், அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த விருந்தளிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். எப்படியோ தேர்தல் முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் கட்சிக்காரங்களையும் கண்டுக்க மாட்டாங்க, கூட்டணி கட்சிக்காரங்களையும் கண்டுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவர் எல்லா கூட்டணி கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு அந்த கட்சிக்காரங்களையே நெகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்காங்க. கண்டிப்பா அரக்கோணம் தொகுதியில பாலு அவர்களுக்கு பிரகாசமா இருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் எலெக்ஷன் ரிசல்ட் வர வரைக்கும். இது போன்ற பாமக குறித்த தகவல்களை தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.